சரி, ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்துட்டு முத்து மீனாவையும் ரொம்ப உயர்ந்து பேசுறதுனால வித்யாவுக்கு வந்து செம கோவத்தில் இருக்க. கூடவே ரோஹிணிக்கும் பார்த்தீங்கன்னா பொறாமையில் பொங்குறாங்க. என்னடா நம்ம எத்தனை பேர் இருக்கோம், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் உயர்ந்து சொல்கிறாங்க, மற்றவங்களாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு வித்யா பார்த்தீங்கன்னா பொறாமையில் பொங்கிட்டு இருக்க. ஆண்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் எனக்கு வந்து வீட்டில் ரொம்ப என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. சரி, அப்படி அந்த ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சது. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம எத்தனை நாள் வந்து ரோஹிணி சும்மாவே இருக்காங்கன்னு நினச்சாங்க. பார்த்தீங்களா கரெக்டாக வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. செட்டிக்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா ரோ ரோ மீன் முத்துக்கும் மீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா உன் மேலே வந்து ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது, அதனால நீ கொஞ்சம் உஷாரா இரு அப்படின்னு சொல்ல, முத்து போன முறை என்கிட்ட மாட்ட வேண்டியது, அதனால மனு தப்பிச்சிட்டான், ஆனால் இந்த முறை கரெக்டாக மாட்டுவான், அவன் அப்படியே மாட்டினா அவனை ஏதோ ஒன்று பண்ணி விட்டுரும் பாருங்க அப்படின்னு சொல்ல, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் என் பேர் வெளியாகிற மாதிரி பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, ஆமாங்க சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிட்டியும் சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் கூட்டாளி இருந்துட்டு ஆமாம் சத்யாவுமே வந்துட்டு உன்னை விசாரித்தான், ரொம்பவே துருவி துருவி கேட்டிருந்தான், ஏன்னா தெரியாத மாதிரி சொல்லிட்டேன், அதான் உன் மேலே சந்தேகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், அவனும் முன்ன போலீஸில் மாட்ட வேண்டியது எப்படியோ தப்பிச்சிட்டான், இந்த முறை மாட்டினா அவனை ஆயுஸ்க்கும் கழுத்துன்ற மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி என்ன வேணாலும் பண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டு ஏன்னா இவளுக்கு மட்டும் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. டேய் இது சரியான ஃப்ராட்ரா, இவங்களை பிடிச்சா நிறைய காசு பார்க்கலாம், அதனால தான் நான் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன், எதனா பிரச்சனை வந்தாச்சுன்னா இவளை போட்டு கொடுத்துட்டு நான் பேச பாரு, அது என்னென்ன ஃப்ராட் வேலை பண்ணியிருக்குன்னு நான் எல்லாத்தையுமே ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் இவளை கை கட்டு நான் தப்பிச்சிடலாம், அதனால தான் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ மூலக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சமாதானம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கேன். முத்து பார்த்தீங்கன்னா என்னடா அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது சிட்டியாக இருக்குமோ, அவனை என்ன பண்ணலாம் எப்படி மாட்ட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கதான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி டேய் நாங்கள் சிட்டியை பார்த்துட்டா ரோஹிணி சிட்டி பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியே என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு கேட்டேன் அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் பார்க்கல, ஆனால் வந்துட்டு என்னமோ பேசிட்டு இருந்தாங்க, நான் தூரத்துல இருந்து தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டாங்க. முத்துமே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எதனா போட்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா சிட்டியை பற்றி அப்படியே மீனா கிட்ட சொல்கிற மாதிரி ரோஹிணி காது பட பேசிட்டு இருக்க. உடனே இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா உஷாராயிராங்க. ஓ சிட்டியை பற்றி தான் பேசுகிறாங்க, எப்படின்னா அவனை உஷாராக சொல்லணும் திருப்ப திருப்பி கால் பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்து ஒளிஞ்சிருந்து பார்த்துடுறாரு. இப்போ இதுதான் எல்லா விஷயத்தையும் வந்து சிட்டிக்கு போட்டு கொடுக்குது, இதுக்கிட்ட தான் கேடு தானே இருக்குது, இதை பிடிச்சிங்களா அதை அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து நினச்சிருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.